Agathiyar Jothidam.
வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்ன அப்படின்னா, திருமண பொருத்தம் சார்ந்த விஷயங்கள். ஒரு பெண் நட்சத்திரத்தை வைத்துக்கொண்டு ஆண் நட்சத்திரத்துக்கு என்னென்ன நட்சத்திரங்கள் சேரும், அது எத்தனை பொருத்தங்கள் வரும் அப்படின்ற ஒரு தலைப்பில் நம்ம வரிசையாக பார்த்துக்கிட்டே வர்றோம். அதனுடைய அடிப்படையில் இன்னைக்கு பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, விசாக நட்சத்திரம். இந்த விசாக நட்சத்திரம் துலாம் ராசி. விசாக நட்சத்திரத்தில் ஒரு பெண் பிறந்து அது துலாம் ராசியாக இருந்தால் அதற்கு பொருந்தக்கூடிய ஆணினுடைய நட்சத்திரங்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது அசுவினி நட்சத்திரம். இந்த அசுவினி நட்சத்திரம் சொல்லக்கூடியது 8 பொருத்தம் வரும். மிருகசீரிஷ நட்சத்திரம். இந்த மிருகசீரிட நட்சத்திரம் சொல்லக்கூடியது ரிஷப ராசியிலும் வரும், மிதுன ராசியிலும் வரும். ரெண்டு ராசியுமே தாராளமாக எடுத்துக்கலாம். 8 பொருத்தங்கள் வரும். இந்த நட்சத்திரங்கள் வந்து 8 பொருத்தம் வரும், எடுத்துக்கொள்ளலாம். அதற்கு அடுத்தபடியாக மூல நட்சத்திரம். இந்த மூல நட்சத்திரம் என்பது தனுசு ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம். அது 7 பொருத்தம் வரும். தாராளமாக சில பேர் நினைப்பாங்க, மூல நட்சத்திரம்னா ரொம்ப பயமாச்சு சார், அது சேர்க்கலாமா வேண்டாமா அப்படின்லாம் சில பிரச்சனைகள் இருக்கும். பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூல நட்சத்திரம் நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏற்கனவே நிறைய இடங்கள்ல சொல்லியாச்சு. மூல நட்சத்திரம் அப்படின்னா பயப்பட வேண்டியதில்லை. தாராளமாக இந்த விசாக நட்சத்திரத்தில் பிறந்த ஒரு பெண்ணுக்கு மூல நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் ஜாதகத்தை தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். அதற்கு அடுத்தபடியாக மகம் நட்சத்திரம். மக நட்சத்திரம் சொல்லக்கூடியது சிம்மராசிக்குள் வரக்கூடிய நட்சத்திரம். இது 6 பொருத்தம் வரும். அதற்கு அடுத்தபடியாக சித்திரை நட்சத்திரம். இந்த சித்திரை நட்சத்திரம் என்பது கன்னி ராசியில் வரக்கூடிய நட்சத்திரமாக இருக்கணும். அது துளாராசிலையும் வரும். ஆனால் துளாராசி எடுக்கக்கூடாது. சித்திரை நட்சத்திரம் கன்னி ராசி மட்டும் எடுத்துக்கலாம். இந்த கன்னி ராசி அப்படின்னு சொல்லக்கூடியது 6 பொருத்தம் வரும். அந்த 6 பொருத்தம் வரக்கூடிய நட்சத்திரங்கள்ல இந்த நட்சத்திரம் வரும். கண்டிப்பாக தாராளமாக எடுத்துக்கலாம். அவிட்ட நட்சத்திரம். இந்த அவிட்ட நட்சத்திரம் சொல்லக்கூடியது வந்து மகர ராசிக்குள் வரக்கூடிய நட்சத்திரம், கும்பராசிக்குள் வரக்கூடிய நட்சத்திரம். இது 8 பொருத்தங்கள் வரும். இந்த 8 பொருத்தம் வரக்கூடிய நட்சத்திரங்கள் வந்து அவிட்டம், அது தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். அதற்கு அடுத்தபடியாக உத்திரட்டாதி நட்சத்திரம். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா மீனராசியில் வரக்கூடிய நட்சத்திரம். இது 5 பொருத்தத்திலிருந்து 6 பொருத்தங்கள் வரைக்கும் வரும். இதெல்லாம் பார்த்து நம்ம கரெக்டாக எடுத்துட்டு கடைசியில் ஜாதக பொருத்தங்களை நம்ம முக்கியமாக கவனிக்கணும். செவ்வாயினுடைய நிலை எப்படி இருக்குது, குருவினுடைய நிலைகள் எப்படி இருக்குது, இருவருக்கும் குழந்தை அமைப்பு இருக்குதா, வாரிசு அமைப்புகள் இருக்குதா, ரெண்டு பேருக்கும் ஆயுள் பொருத்தங்கள் எப்படி இருக்குது, இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் நம்ம பார்ப்பதற்கு ஜாதகம் கண்டிப்பாக தேவைப்படும். அதனால் ஜாதகத்தை வைத்து தான் எந்த ஒரு முடிவும் செய்யணுமே தவிர இந்த நட்சத்திரமே நம்ம ஒரு கணக்காக வச்சுக்கிட்டு கடைசி முடிவுக்கு போயிடக்கூடாது. ஆனால் ஒரு பொருத்தத்தை நாம் முடிவு செய்வதற்கு முன்னாடி நட்சத்திர பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் கண்டிப்பாக பார்த்துட்டு தான் எந்த ஒரு முடிவுக்கே வரணுமே தவிர இதுவே கடைசி முடிவாக எடுத்துக்கிட்டு பொருத்தத்துக்கு போயிடக்கூடாது. ஆனால் இந்த விஷயத்தில் கவனம் தேவை. ஆனால் இந்த விஷயத்தெல்லாம் கடைபிடித்து கரெக்டாக வந்து எடுத்து பொருத்தத்தை இணைச்சு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.